இதுவும் இல்லை. இப்ப புதுசா ஒரு இப்பதான் புதுசா ஒரு கட்டடத்தை கொண்டு வந்து கட்டியிருக்கணும்.
இல்ல அப்ப சொன்னவ கடை கட்டை இல்ல ஒரு நிமிஷம்.
அதுவும் வந்து
அப்ப சொன்னவ நாங்கள் கடை கட்டைக்க உங்களுக்கு முன்னுரிமையில அடிப்படை உங்களுக்கு கடை தந்து மிச்ச கடையெல்லாம் நாங்கள் டெண்டர்
அது நாங்கள் அந்த
இப்ப நாங்க சாரி, ஒரு நிமிஷம். இன்றைக்கு ஜெண்டல் போடணும். இதுக்கும் எப்படி எங்களுக்கு தர போறாங்களோ தெரியாது.
விஷயத்தை விடாம பேசுவோம், விஷயத்தை விடாம பேசுவோம். அப்ப அந்த டைம்ல ஏற்கனவே அந்த கடையில அந்த நேரம் டெண்டர் கட்டி எடுத்த கடையில் தான் எல்லாரும் ஒரு தரம் புதுசா அந்த நேரம் ஒரு தரம் கடை நடத்தினாலும் இப்படி கோல் பண்ற நேரங்கள்ல எடுத்த சாவச்சேரியாக்கிற கடையெல்லாம் அந்த கடை. இப்போ கடை அந்த கடை இடிஞ்சா திருத்தி கொடுக்க வேண்டியது இந்த கடமை தானே. இதே கடையை திருத்தியும் தெரியல, கட்டியும் தெரியல. அங்க ஆர்டிஏ விடுதில்லை, இங்க ஜூடிஏ விடுதில்லை, அது இதுன்னு சொல்லி இப்போ வந்து ஐரோப்பியா ஒன்றியத்தின் பணத்துல வந்து ஒரு கடையை கட்டிடணும், வெட்டு கடையை கட்டிடணும். இந்தியாவில் சபை இருக்க ஒன்பது கடைக்கு அதுவும் ஒரு ஃபண்டுலாம் கட்டுறதுக்கு ரெடி பண்ணிடணும். அதை பிறகு ரெண்டு கடையாக்கி ஏதோ ஒரு தங்களுக்கு சம்திங் அதை எங்களுக்கு சொல்ல தெரியல. ஆனால் சபை இருக்க எட்டு கடை தான் அதுக்கு ப்ரொபோசல் இருந்தது. அதை இப்போ அதை வரைஞ்சது வரைஞ்சதுன்னு சொல்லி இப்போ அப்போ அந்த கடைகளுக்காரருக்கு கட்டாயம் அந்த இருபத்தி ரெண்டு கடைக்காரருக்கு இந்த பூ கடையில் கடை கொடுத்தானே வேணும். புதுசாக இல்லாத ஆட்களுக்கு இதில் போய் கடையில் கொடுக்கலாம் தானே, மற்ற ஆட்களுக்கு இந்த டெம்பரரி சைட்டில் கொடுக்கலாம் தானே. ஒரு நாள் இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து அவங்க போனால் இன்னொரு புதுசாக ஒரு இருபது பேர் இருக்கட்டும் வஞ்சாலே அப்படி கொடுக்கலாம். அந்த சொல்லிட்டு ஒன்றும் எடுக்காமல் வர்த்தக சங்கங்களை யாரையுமே சம்மதிக்கிறதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை. அவர் கேட்டால் தான் சுப்ரா கிரேட் கெட் அவுட்னு தான் சொல்லுவார். அதாவது அவர் ரெண்டு வசனம் அவர் செயலாளர் அவர் ஒரு அவர் சொல்ல அவரோட கதைக்கிறேன்னு சொன்னால் வேற வழி மொழியெல்லாம் கதைக்கணும் அவரை பற்றி.
செயலாளர் நாங்கள் இப்ப ஒரு மாதத்துக்கு முதல்ல வந்து நாங்கள் கடிதம் எல்லாம் கொடுத்தனாங்க.
அடுத்தது முன்னுக்கு இந்த எட்டு கடையிலையும் ரெண்டா பிரிக்க வேண்டிய தேவையும் ஒன்றும் இல்லை. ஏன்டா இங்கே ஏற்கனவே நான் கடை இல்லாமல் இருக்கும், ரெண்டாயிரம் கடையை பிரிக்கணும், வந்தாங்களும் கடையை கொடுக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறேன்னு சொன்னால் டெண்டரை நீங்கள் ஓப்பனில் ஹோல்ட் பண்ணி போட்டு எங்களை பற்றி ஒருத்தர் ஆறு ஐம்பது மட்டக்களப்பு ஐம்பாறு திருவண்ணாமலையிலேருந்து எல்லாரையும் கடை எடுத்தால் இதை சொல்லி தான் கோல் பண்ணியிருக்கோம். என்ன நேரத்தில் வந்து கடை அவரே சொல்கிறேன் சொல்லி போட்டு இப்போ நான் சும்மா சொல்கிறேன், ஆறு ஐம்பதுல இருக்கிறவனுக்கு கடையில் பெருமை தேவையில்லை, அவன் மூன்று கோடி ரூபாய்க்கு எடுப்பான் ஒரு கடை. ஆனால் அது பத்து லட்சம் ரூபா பெருமதியாக இருக்கும். இங்கே இருக்கிற தொழில் செய்கிறதுக்கு இடங்கள் இல்லை. இப்போ இருக்கிறாக்கள் தானே முந்நூறு கொடுக்கணும். மற்றது உங்களோட நிதியில கட்டினா கடையும் இல்லை. இந்த நகரத்த நிதியில கட்டல, அதுவும் அந்த அதில் போட்டில் நீங்கள் பார்த்தாங்கன்னா நிர்மாணிக்க மேல் நிர்மாணிக்கப்பட்ட கடையை தான் போட்டே அடிச்சுக்கிறாரு. அப்போ இருந்த வரைக்கும் முந்நூறுமா கொடுக்கணும். அதவே செய்யாமல் ஓப்பன் டெண்டரில் ஹோல்ட் பண்ணி கடையை விற்கிறது வந்து பிழையான விஷயம் தானே. இப்போ வெளி ஏன்னா எங்களுக்கு வெளிநாட்டில் இப்போ என் இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கேன், என் அம்மாவுக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயது.
இல்ல எங்களுக்கு முந்தைய கடை வச்சு நாங்கள் நாங்கள் இன்னும் நடத்தது தான் நிற்கிறோம்.
நான் நம்ம கடை கடை போடுவேன்னா நான் அம்மாண்ட பேரில் கடை எடுக்கலாம். அம்மா நடத்துவா கடை, அப்பா நடத்துவா கடை, அதே காசை தான் பார்க்கணும். அதுவே காசை பார்த்துட்டு மற்றது இந்த ஜூசியில் ஏற்கனவே இந்த கடையில் முப்பத்தஞ்சு கடைகளுக்கு பிரச்சனை இருக்குது. பேர் மாற்றம்னு சொல்லி சபை இருக்கைக்குள்ள பேரெல்லாம் மாற்றி நாலு மாதம் எங்கட பேரில் வரியெல்லாம் கட்டி எங்களுக்கு ஒரு வருஷம் லைசன்ஸ் எல்லாம் எங்கட பேர்ல எல்லாம் கட்டி இருக்க திடீர் ரெண்டு பேர் வந்து சொன்னார் இப்படி இப்போ கட்ட இல்லாது உங்களோட அந்த நேரம் சபை எடுத்தது போல நீங்கள் பத்து வருஷம் வாடகை கட்டி இருக்கீங்களா, அது இருபது வருஷம் வாடகை கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஜூசின்ற பேரில் காசை கட்டி கொண்டு எங்கட காசுக்கு முடிவும் இல்லாமல் காசை வச்சு கொண்டு இருக்காங்க. அப்போ நாங்களும் அதையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வச்சு கொண்டு இருக்கோம்னு சொன்னால் சபை ஒன்று வந்தேன்னு சொன்னால் அதை நாங்கள் சும்மா முடிக்கலாம் தானே. அதையும் அவர் செய்கிறார் இல்லை. எனக்கு என்னன்னா நீங்கள் அங்கே போய் காய்ச்சி போட்டு முடிவெடுத்து போட்டு வாங்கன்னு சொல்றதுக்கு இவர் இந்த கதைக்கு லாக்கி இல்லை. இவர் இந்த கதையில இருக்கவே தேவை. ஒரு இடத்துல இருந்தா அந்த ஏரியா பற்றி ஸ்டடி பண்ணணும். சாவகச்சேரி சந்தை தெரியா செயலாளர்கள் வந்து என்ன நடத்தலன்னு சொல்லுவாங்க.
எந்த வர்த்தகர்களையும் தெரியாது, வர்த்தகர்களுக்கும் தெரியாது.
தெரியுமா? வர்த்தக சங்கம் தெரியுமா அவருக்கு? வர்த்தகரை தெரியுமா? இவர் வந்து இவர் தான் தினமா செயல்படுறதுக்கு நாங்கள் ஆக்கள் இல்லை சாவகச்சேரியில். இதுவே எங்களுக்கு உரிய டெண்டர் கோல் பண்றது உடனடியாக அனுப்பாட்ட வேணும்.
பழைய பழைய கடைக்காரரை கூப்பிட்டு எங்களை எங்களை கூப்பிட்டு காய்க்கணும்.
பழைய ஆக்களோட எங்களையெல்லாம் கூப்பிட்டு கதைக்கணும். சாவகச்சேரியில் ஒரு விஷயம் செய்கிறோம், இது இப்படி செஞ்சா இப்படி இருக்கும், இது இந்த நன்மை தீமைன்னா ஆராயணும். சும்மா இவர் ரெண்டு வாட்டில் படத்துக்கு அந்த படம் கறி போட்டு காலத்தை எடுத்து போட்டு தாங்கள் கொண்டு போறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கல.
எங்கட தேசத்தில் இருக்கிற
இதுதான் மெயின் பிரச்சனை. அதை இவ உடனடியாக எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு என்ன, இவன் இந்த டெண்டர் கோல் பண்ற உடனே அனுப்பாட்டி அது ஒரு மூன்று மாத
அமைப்புகளை கூப்பிட்டு
பழைய கடைக்காரருக்கு பழைய கடைக்காரருக்கு தேவைப்பட்ட ஆட்களுக்கு கடையை கொடுத்துட்டு
பிறகு சபை வரும், அதை பார்ப்போம். பிறகு இல்லாட்டி இல்லை அது ஒன்றும் பெறலைன்னா முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு அது சம்பந்தமான முடிவுகளை எடுத்து அந்தந்த வேலை செய்யணும்.
ஃபுல்லா எல்லாம் கடையை ஃபுல்லா செய்யணும்.
இவர் விட்டு காசுல இங்கே இது ஒன்றும் நடக்கவும் இல்லை. இவர் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்யற உத்தியோகத்தன்றதை இவர் மறக்கிறார் அடிக்கடி. இவற்றை விட்டு இவர் எங்களை வந்து வழியால போன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இவர் அப்படி எங்களை பாய்க்கலாம் மாதிரி.
இப்ப எங்களுக்கு ஒன்றும் பண்ணாம பழைய கடை
இவர் சுப்ரா கிரேட் முடிச்சா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கட எங்கட வியாபாரிகள் எல்லாம் படிக்காத இல்லையா, பட்டதாரி தான் எங்கட வியாபாரிகள்.
இந்த வியாபாரம் என்ன பணத்திலான ஐயா இன்னைக்கு சம்பளம் எடுக்கிறான், அதை பற்றி யோசிக்கிறாரா?
இப்போ நாங்கள் எங்கட அதில் நாங்கள் மற்ற என்ன கடிதம் எழுதினாலும் ஒரு அதிகாரத்தோரணெல்லாம் எழுதுவார். உடனடியாக கடை பூட்டப்படும், உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதுகள் வந்து எங்களுக்கு இந்த தேட்ட விடையிலாதானே. இது ஏதோ பண்பாடாக கதைக்கணும், இப்படி இப்படி தான் செய்யணும்னு சொல்லணும். அந்த நிறுவனம் அதை செய்கிறது. செய்யாம கோல் பண்ணி போட்டு அங்கே போய் கதைச்சிட்டு வானா நாளைக்கு அவர் ஓப்பன் டே கோல் பண்ணுவார். அவர் தான் சொல்லுவார், நான் சட்டப்படி எல்லாம் அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பியிருக்கேன், கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்துருக்கேன், இந்த கடிதம் வந்திருக்கு, நான் ஒழுங்காக தான் செஞ்சேன் டோல் என்று சொல்லுவார். நாங்கள் ஒன்றும் செய்யல, ரெண்டு வேலை முடிஞ்சுது, நாங்கள் ஒன்றும் செய்யல. அதுக்கப்புறம் கொடுத்தா அப்புறம் நாங்கள் ஒன்றும் செய்யலாம். உடனடியாக இதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் உடனடியாக செய்ய வேண்டிய வேலைன்னு சொன்னால் இதை உடனடியாக நிப்பாட்ட வேணும்.
டெண்டரை நிப்பாட்டோம்.
நிப்பாட்டி போட்டு அடுத்த இடத்த பார்ப்போம். இதுக்கு முப்பதாயிரம் அப்படி காசு வாங்கிக்கோ ஒரு கடைக்கு. எட்டு கடையை ரெண்டாக்கிறதே முதலாவது புள்ளி.
தண்டை தண்டை வாட்டில் நடந்துருக்கு எட்டு கடையை புறம்.